ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படின்னா நான் வந்து எதையும் மறைக்க தெரியல எனக்கு. எல்லாமே ஓப்பனாக வந்து பேசிக்கிறதுனால நிறைய பேர் ட்ரோல் பண்ணிகிட்ருக்கிறீங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாத்துக்கும் குட் மார்னிங். வீடு வந்து வா தங்கம் வா, தம்பி வந்துட்டாப்ல. வீடியோ இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணேன். பிரகாஷ் வந்திருக்கா அப்படி நான் கூப்பிட்டேங்க. தயிர் நீ முந்தா நேற்று வாங்கினது என்ன கண்டிஷனில் இருக்குமோன்ட்டு தான். வாசாமி ஒரு பிரகாஷ் ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும். ஹாய்.
ஹாய்.
கூப்பிடலையேன்னு व्यசனப்பட்டேன் நேற்று. ஏன்டா?
ஆமாண்ணா.
ஏன் நான் கஷ்டப்பட்டுருக்கிறேன், எனக்கு ஒரு வார்த்தை கூப்பிட மாட்டேங்கிற, அப்போ என்னையெல்லாம் உனக்கு ஞாபகமே இல்லையா அப்படின்ட்டு திட்டுறா. சரி தங்க, இல்லை சாமி, ஒருத்தங்களுக்கு கஷ்டம் கொடுக்குறதுக்கு நம்மளுக்கு இதாக இருக்குதுங்க. தம்பிக்கு வேலை இருக்குது, திடீர்னு கூப்பிடுவாங்க போவாங்க. அப்புறம் வீட்லேயும் தோட்டம் வச்சு அதை பராமரிச்சுட்டு இருக்கிறான். அதனால் வந்து கூப்பிடல. வேறு எனக்கு கண்ணே கலங்குது தம்பி பாசத்துக்கு.
அழுகாதண்ணா.
இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, 2 நாளாக வந்து நான் இருக்கிறத வச்சு சமைச்சிட்டு இருக்கிறேன். அது என்னன்னு காட்டுறவாங்க உங்களுக்கு. கார் இருக்கும்போது எனக்கு ஒன்றுமே தெரியல. இப்போ கார் இல்லாதப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. அது ரெடி பண்ணுற ரெடி பண்ணுற 2 நாளாக இழுத்துட்டே இருக்கிறாங்க. வேறு நல்லா வீடு ஜாமான்லாம் எடுத்தாச்சு. அங்கே இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா முக்கியமாக இந்த சாமி ஃபோட்டோவுமே, அப்புறம் PS2 game விளையாடுறதுக்கு வச்சுருப்பேன் அது, அப்புறம் சார்ஜரு, இந்த மாதிரி முக்கியமான டப்பா மட்டும் 2 வச்சுட்டு போக சொல்லிட்டேன். அப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா சரி கார் வரட்டும், அது வரைக்கும் சமைக்கலான்னு இங்க பாருங்க. இந்த கப்பில் அரிசி எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அதையுமே யோசிக்கல. அரிசி, பருப்பு, எண்ணெய் எதுவுமே இல்லை பாருங்க. அப்புறம் இந்த கப்பில் ஒரு கப்பு அரிசி நேற்று போட்டேன். போட்டு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணிட்டேன், இதை தயிர் இதை ஊற்றி சாப்பிட்றதுக்கு. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பச்சை மிளகா வாங்கிட்டு வந்துருக்கிற பாருங்க. இது அரியது கத்தி கூட இல்லை. ஆனால் இது வெகு வெகு ஒரு 2-3 வருஷமாக இந்த கத்தி வந்து சும்மா கிடக்குது. எங்கே பார்த்தாலும் சும்மா தான் கிடக்கும். ஆனால் இந்த கத்தி தான் வந்து இப்போ எனக்கு உதவியாக இருக்குது. கத்தி இல்லை, கரண்டி பாருங்க, கரண்டி. இதை வச்சுட்டு இந்த காயை என்னென்னா மிளகாயை அரிஞ்சு அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய், எண்ணெயும் எடுத்துகிட்டு போயிட்டாங்களா, தேங்காய் எண்ணெய், அப்புறம் இந்த மிளகாயி, உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா இந்த டம்ளரில் இருக்குங்கன்னு உப்பு வச்சு போட்டு போயிட்டாங்க. அப்புறம் உப்பு போட்டு வெறும் எண்ணெய், உப்பு, இந்த மிளகா இதை மட்டும் வணக்கி வெள்ளை சாப்பாடு வச்சு தயிர் ஊற்றி சாப்பிட்டேன். செம்மையாக இருந்துச்சு. உண்மையிலேயே சொல்கிறேன், விதவிதமாக செஞ்சு சாப்பிட்டப்போ கூட அந்த ஒரு டேஸ்ட் இல்லை, நிம்ம இதாக இல்லை, சூப்பராக இருந்துச்சு. இதுதான் இப்போ சமைக்கலான்னு பார்த்தேங்க. ஆனால் இப்போ தயிர் வாங்கிட்டு வந்து 2 நாள் ஆகிப்போச்சு. சரி நம்ம பாருங்க, அதே ட்ரெஸ்லேயே இருக்கிற பாருங்க. ட்ரெஸ்ஸு கிஸ்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. அங்கே பாருங்க, நல்லா பீரோ கீரோ எல்லாம் பெட்டுக்கட்டில் பீரோ எதுவுமே இல்லை, எல்லாமே எடுத்துகிட்டு போயிட்டாங்க. இப்போ என்கிட்ட ஒன்றுமே இல்லை. இப்போ நேற்று நைட்டு கார் வர வேண்டியது என்ன ஆகி போச்சுங்கன்னா, முன்னாடி பம்பர் வந்து முதல்ல ஓட்டையாயிருந்துச்சு இல்லைங்களா. யார் தம்பி அங்கே நிற்கிறது?
நான் உங்கள்
பம்பர் வந்து ஓட்டையாகி போச்சுங்களா, அதை மாற்ற சொல்லலான்ட்டு அது ஒன்று. ரெண்டாவது வந்து ஒரு வயக்காட்டுக்குள்ளே கல் போகும்போது வயக்காட்டுக்குள்ளே ஒரு கல் நட்டி வச்சுருந்துக்கிறாங்க. தெரியல, கல் மேலே அடித்து என்ன ஆயிடுச்சு, முன்னாடி வீல் பம்பர் வந்து ஆயில் லீக் ஆகுது. இங்கே என்ன இதுன்னு பார்க்குறீங்களா? இது ஒரு ஃபைட்டு, அதுக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதை நான் போடக்கூடாது, யூடியூப்பில் பிரச்சனை ஆயிருன்னு சொல்லிட்டு தான் நான் அதை போடல. எனக்கு சின்ன காயந்தான், அடி வாங்கினதுக்கும் சரி விடுங்க, அதெல்லாம் சொல்லக்கூடாது. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னா, பம்பர் வந்து நேற்று சாயந்தரமே வந்துருன்னு பார்த்தா ஃபஸ்ட்டு ஆர்டர் பண்ணாங்களாமா, டேமேஜே வந்துச்சுங்களாமா. மறுபடியும் நேற்று ஆர்டர் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா லோகோ மாறி வந்துருச்சாமா. ஹுண்டாய் ஷோரூமுக்கு உண்டான லோகோ மாறி வந்துருச்சாமா. பம்பர் வந்து நம்ம நினச்ச கலரில் கிடைக்காது, கருப்பு கலரில் தான் கிடைக்கும். கருப்பு கலரில் தான் கிடைக்குங்களாமா. அப்புறம் அதை வாங்கி அது பெயிண்ட் அடிக்கிறதுக்கு 2 நாள் ஆகுமாமா. இப்படியே போட்டு என்னை வாதிக்கிறாங்க. நேற்று நான் கம்முன்னு எல்லாத்தையுமே லாரியில் ஏற்றிட்டு போயிருந்துருக்கலாமா. சரி நம்ம கார் வரட்டும், காரை வாங்கிட்டு ஹவுஸ் ஓனருக்கு பூட்டு வேறு சாவி முன்னாடி பூட்டு தொலைஞ்சி போச்சுன்னு சொல்லி அதை உடச்சிட்டேன். சரி பூட்டும் வாங்கி பூட்டிட்டு அந்த அவரை கூப்பிட்டு வர சொல்லி கொடுத்துர்லாம், நீ வீட்டை கொஞ்சம் நீட்டாக க்ளீன் பண்ணி விட்டுட்டு அப்படின்னு நினச்சிட்டு உட்காந்துட்டுருக்கிறேன். இன்றைக்கி மதியானம் 11 மணிக்குள்ளே வந்துருன்னு சொல்லி கார் ரெடி ஆயிருன்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் 2 நாளாக இந்த சாப்பாடு தான் சாப்பிட்ருக்குறேன். இந்த காருக்காக தான் 2 நாளாக வெயிட்டிங் வேறு. கார் வந்துருச்சு அப்படின்னா நம்ம எடுத்து எல்லா ஜாமானத்தையும் பேக் பண்ணிவிட்டு அங்கே போயிட்டு உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டு நீட்டாக குளிச்சுட்டு, எனக்கு இப்போ தான் நேற்று சாயந்தரத்துக்கு மேலே உடம்பு பரவாயில்ல, ஓகே நீட்டாக இருக்கிறேன். போயிட்டு குளிச்சுட்டு வந்தாங்கன்னா அப்புறம் தம்பியும் புதன்கிழமை கோயிலில் பூஜை. சரி வந்து தங்க சொல்லிகிட்டே இருக்கிறாங்க. இப்போ என்னடான்னா சாப்பாடு கொண்டு வரக்கு ஆள் இல்லையா, நீ இப்படி சாப்பிட்டுருக்கிறியா நீ நினைக்கலாம். இவன் இந்த தம்பி ஒரு நாள் சாப்பாடு கொண்டாந்து கொடுத்தா, இப்போ இன்னைக்கு இப்போ கொண்டு வர சொல்லியிருந்தாலும் கொண்டாந்துருப்பா. ஏன் கொண்டாந்துருப்பியா, கொண்டாந்துருக்க மாட்டியா? நேற்று இவங்க வேலைக்கு போகிறக்கு அத்தையுமே இவனும் தம்பி வந்தா அப்படி வந்துட்டு சாப்பாடு கொண்டாந்தாங்க. சாப்பிடுங்க சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. நான் தான் சரி அவங்க சாப்பிட்ற கொண்டு வராங்க, நம்ம எதுக்கு இது பண்ணிட்டு அப்படின்னு அது ஒன்று. அப்புறம் கத்தார்காரன்னு ஒரு டைம் கொண்டாந்து கொடுத்தா அப்படி அவரையும் கேட்டாலும் கொண்டாந்து கொடுப்பாங்க. வீட்டில் அத்தை வீட்லேயும் கொண்டாந்து கொடுப்பாங்க. நம்ம பண்ணுற தப்புக்கு ஏன் இவங்களெல்லாம் போட்டு சீரழிக்கோன்ட்டு தான் நான் எதுவும் கேட்கல. இன்றைக்கி போயிட்டு அப்புறம் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெஸ்ட் எடுத்து அப்புறம் மாலை போட்டு உங்களுக்கு கன்டினியூஸாக ஆதிக்குட்டி நானே எல்லாம் தொடர்ந்து வீடியோ போடுவோம். தம்பியும் இனிமேல் அடிக்கடி வருவா. அப்படி இப்போ வசனம் போடுறேன், இங்கேருந்து போயிட்டீங்கன்னா வருவியா வரமாட்டியா அப்படின்னு.
ஆமாங்க. ஆமா.
வருவேன் கண்டிப்பாக. வாரத்தில் ஒரு 2 நாள் 3 நாளாவது வந்து பார்த்துட்டு தான் போவேன்.
கண்டிப்பாண்ணா.
இன்னி வந்து நான் என்னென்னா அந்த ட்ரிங்க்ஸ் பண்ணுறதுனால தான் யார் வீட்டுக்கு நான் போகிறது இல்லைங்க. இனிமேல் ட்ரிங்க்ஸ் விட்டுட்டு சுத்தமாக நிறுத்திட்டு நானும் ஆதிக்குட்டி நான் 3 பேரும் வந்து பார்ப்போம். சரியா?
கண்டிப்பாண்ணா வாங்கண்ணா எல்லாரும்.
ஆ சரியா.
ம்.
இவனுக்கு அதான் ஆசை, ட்ரிங்க்ஸ் விட்டா போதுன்னு தான் நினைக்கிறேன் தம்பி.
ஆமாண்ணா. அண்ணன் நீங்க ட்ரிங்க்ஸ் விட்டு நாளை வந்தா போதுங்கண்ணா.
ஆமாம், இது ஒன்று தாங்க எனக்கு ஒரு பேட் ஹேபிட்டு. விட்டுரு, கண்டிப்பாக விட்டுட்டு நீ தொடர்ச்சியாக வீடியோ கரெக்டாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு சின்ன அப்டேட் பண்ணலான்னு பார்த்தா 6 நிமிஷம் ஆகி ஃப்ரெண்ட்ஸ். இப்போ போனால் நானுமே பிரகாஷும் போனோம், போய் காரை பார்த்துட்டு வந்தோம். இன்னும் பெயிண்ட் அடிக்காமல் வச்சுருக்குறாங்க. பெயிண்ட்டுனா அந்த முன்னாடி பம்பர் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னாங்களே உங்களுக்கு கருப்பு கலரில் தான் வரும் அப்படின்ட்டு.
பெயிண்ட் அடிக்காமல் வச்சுருந்தாங்க. அப்புறம் கூப்பிட்டு கேட்டதுக்கு மதியானம் 12 மணிக்குள்ளே வந்து வந்துருன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்குள்ளே எங்கள் மச்சான் கூப்பிட்டாரு. நானே வர்றேங்க, ஆம்னி எடுத்துகிட்டு கம்முன்னு இருக்கிற சாமான் எடுத்துகிட்டு போகல, அப்புறம் கார் அப்புறம் வந்து எடுத்துக்குவீங்களாமான்னாங்க. சரி இருங்க, வெயிட் பண்ணதே வெயிட் பண்ணிட்டேன், கார் எடுத்துகிட்டே போயிடலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ். போனால் போய் பார்த்துட்டு வர வழியில் தோசை சாப்பிட்டேன். ஆளுக்கு ரெண்டு தோசை சாப்பிட்டு ஆம்லேட் எல்லாம் சாப்பிட்டு இப்போ தான் வந்தேங்க ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு. ஃப்ரெண்ட்ஸ், இது எப்படின்னா நான் வந்து எதையும் மறைக்க தெரியல எனக்கு. எல்லாமே ஓப்பனாக வந்து பேசிக்கிறதுனால நிறைய பேர் ட்ரோல் பண்ணிகிட்ருக்கிறீங்க. மறைச்சி மற்றவங்க மாதிரி மறைச்சி வீடியோ போடணும். மற்றவங்கன்னா மற்றவங்கள யாரையும் நான் குறிப்பிட்டு சொல்கிறேன். என்னை மாதிரி யாராவது ஓப்பனாக வந்து வீடியோ போடுறாங்களா நீங்களே சொல்லுங்கள். அடுத்தவங்கள பேசி போடுறாங்க, இல்லைன்னா நல்லவ மாதிரி காட்டிக்கிறாங்க. எனக்கு நான் எப்படி இருக்கிறேனோ அப்படியே காட்டி பழக்கம் எனக்கு. நடிக்க தெரியாது, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், 1 மணி வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு பார்ப்போம். அப்படி வரல அப்படின்னா மறுபடியும் லேட் ஆச்சுன்னா வேறு வழி இல்லைங்க. மச்சானே வர சொல்லிட்டு போயிட்டு ஃபஸ்ட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகி ஃபஸ்ட்டு ஆதிரன் போய் பார்க்கணும். ஆதிரன் போய் பார்த்துட்டுங்க அப்புறம் நாளைக்கு கோயிலுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். இது இப்போ நடந்துகிட்ருக்கு. ஏதாவது நான் தப்பாக இந்த வீடியோவில் பேசியிருந்தேன்னா மன்னிச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமேனா நம்ம சப்ஸ்கிரைபருக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு சின்ன வீடியோ, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மதியானத்துக்கு வந்து சாப்பாடு தாங்க செய்ய போகிறேன். வீட்டில் செஞ்சு சாப்பிட்டுக்குவேன். அப்புறம் போயிட்டு பார்ப்பேங்க. போயிட்டு உங்களுக்கு என்னங்கிறத அப்டேட் பண்ணுறேங்க ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.